மாண்புமிகு.தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக கழக தலைவர் அவர்களின் கருத்தை வலுப்படுத்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு.தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இல்லந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடெங்கும் நடைபெற்று வருவதை முன்னிட்டு, கோவை மாநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே இல்லந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. வெள்ளிக்கிழமை மாலை பெரியகடை வீதி பகுதி ஒன்று வார்டு எண் அறுபத்தி ஒன்பது காமராஜர் நகர் பகுதிகளில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், துணை அமைப்பாளர் திருமலை ராஜா மேற்பார்வையில் பெரியகடை வீதி பகுதி ஒன்று செயலாளர் மார்க்கெட் எம் மனோகரன் தலைமையில் அறுபத்தி ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளர் ப. சிவகுமார் முன்னிலையில் இல்லந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் மா. மகுடபதி, மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கோவை அருண், பகுதி அவைத்தலைவர் அருண்குமார், பகுதி துணை செயலாளர் சீனிவாசன், பகுதி இளைஞரணி எஸ் தினேஷ், அக்பர் பாஷா, அஸ்வின், தீபன், மாவட்ட துணை அமைப்பாளர் சத்யகலா, வடகோவை ஜார்ஜ், ஜெய் விஷ்ணு, தினேஷ், மிர்சா, ஆதேஷ், லல்லுபாய், வீரகுமார், ஆனந்த், கண்ணன், ஆர் ராஜேஷ் கண்ணா, அம்சத் பாபு, சலீம், நவாஸ், பால்சன், கோபி, கரிகாலன், விக்கி, லோகநாதன், வழக்கறிஞர் லிங்கராஜ், களப்பணி கணேசன், பஞ்சலிங்கம், ராஜகோபால், முத்துசாமி, நாகராஜ், என் விஜயகுமார், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.